வறுத்து அரைச்ச ரசப்பொடி வச்சு ரசம் செய்யறது எப்படின்னு பார்க்கலாம். ரெண்டு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. கரைச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல லைட்டா கீறிட்டு சுடு தண்ணியில ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா நான் காட்டுற மாதிரி மசிச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி. ரசப்பொடி அரைக்கிறது எப்படி நான் தனியா ஒரு shorts போட்டிருக்கேன். அந்த பொடியை வச்சு ரசம் வைக்கிறது எப்படின்னு காமிங்கன்னு கேட்டிருந்தீங்க. அந்த ரெசிபி தான் இது. ஸோ அந்த தக்காளியை கரைச்சிட்டு அதுலயே தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வீட்டுல நம்மளே அரைச்சு வச்ச ரசப்பொடி இது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கரைச்சி இது கூட சேர்த்துடுறேன். கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊத்திக்கலாம். தக்காளி வேக வச்ச தண்ணியுமே இதுல நீங்க சேர்த்துக்கலாம். நல்லா மணமா ரசம் இருக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி இடிக்கல்ல அரை கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமா கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. தண்டோட தோல் உரிச்ச பூண்டு நாலு, தோலோட பூண்டு நாலு எல்லாத்தையும் நல்லா தட்டி வச்சுக்கோங்க. ஒரு சூடான சட்டியில ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, வெந்தயம், ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தை நல்லா இந்த மாதிரி கையால கிரஷ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம தட்டி வச்ச எல்லாத்தையும் இதுல சேர்த்து நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கரைச்சி வச்சிருக்கக்கூடிய ரசத்தை இதுக்குள்ள சேர்த்துருங்க. நல்லா நுரைச்சு வரும்போது லாஸ்ட்ல கொஞ்சம் பெருங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியை தூவிட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணி க்ளோஸ் பண்ணிடணும். கொதிக்க விடக்கூடாது. சாப்பிடும் போது ஓப்பன் பண்ணீங்கன்னா நல்லா மணக்க மணக்க சூப்பரான ரசம் தயார்.